விவசாயம் பண்ணுறது எல்லாருக்குமே தெரியும், கஷ்டம்தான். கஷ்டம்னா சாதாரண கஷ்டம் இல்லை, ரொம்ப கஷ்டம்னே வச்சுக்கிடுவோம். இதில் பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வரும், இயற்கை பேரழிவுகள் நிறைய இருக்குது. அப்போ பார்த்திங்கன்னா பதினாலு வருஷம் நம்ம பழகுனதில் இந்த வருஷம் பதினாலாவது வருஷம்தான் பார்த்திங்கன்னா நம்ம தனியாக விவசாயம் பண்ணுறோம். அது வரைக்கும் அப்படியே அம்மா அப்பா அப்படியே அவங்க கூட சப்போர்ட் பண்ணணும், அதிலேருந்து நிறைய பழகணும். இந்த வருஷம் நம்ம தனியாக விவசாயம் பண்ணோம். போட்ட முதலீடாக எடுத்துட முடியுமா, அதுதான் என்னோடய கேள்வியாகவே இருந்துச்சு. எடுத்துட முடியுங்கிற நம்பிக்கையில் தான் நம்ம தனியாக ஆரம்பித்தோம். தாறுமாறான செலவு பண்ணணும், பல நாள் சாப்பிடாம பட்டினியாக சுற்றிக்கிட்டே இருந்தோம். நிறைய ஃபெயிலியர் ஆச்சு இந்த வருஷம் மாத்திரமே. இதுக்கும் நம்ம பல கஷ்டம், அதாவது பார்த்திங்கன்னா இதுக்கு நம்ம செலவுங்கிறத குறைக்கவே இல்லை, என்னென்ன உண்டோ அவ்வளோ செஞ்சோம். அதாவது அம்மா அப்பா நிறைய அங்கே நஷ்டம். காரணம் என்னென்னா போட்ட முதலீடை அவங்களுக்கு எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இல்லை, பயம்தான் இருந்துச்சு. நம்மளால் முடியும்னு நம்பணும். மொதல் வருஷம் பண்ணணும். மொதல் வருஷம் பண்ணி நம்ம பார்த்திங்கன்னா நஷ்டம் இல்லாமல் நம்ம போட்ட முதலீடை எடுக்கதே பெரிய விஷயந்தான். நம்மளோட கவலையும் கொஞ்சம் கவலை இருந்துச்சு, அவ்வளோதான். எடுக்க முடியுங்கிற நம்பிக்கை அதிகமாக இருந்துச்சு, இருந்தாலும் கொஞ்சம் கவலை இருந்துச்சு. ஏன்னா காற்றடிக்கி காற்றை பார்த்திங்கன்னா வாழை வாழவும் வைக்கும் தாளவும் வைக்கும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க நம்ம கிராமத்தில். அதனால் கொஞ்சம் பயமே தவிர மற்றபடி எனக்கு வேறு ஒரு பயமும் இல்லை. நம்பினேன். அதாவது போட்ட முதலீடு போக, அதாவது நம்ம நாலில் ஒரு பங்கு லாபம் எடுக்கிறோம். கிட்டத்தட்ட பத்து மாதம் உழைப்பு இது. ஒரு வருஷ பயிர் தான் வாழை, எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் நம்ம அடிக்கடி வாழையை மாத்திரம் கொஞ்சம் இல்லை ரொம்ப லேட்டாக நம்ம பதினாலு வருஷம் பழகிட்டு தான் தொட்டோம். சக்ஸஸ் அதாவது பார்த்திங்கன்னா முதலீடை எடுத்துட்டாலே பெரிய விஷயந்தான். முதலீடை எடுத்து நாலில் ஒரு பங்கு, அதாவது இரநூறுவா செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு ஐம்பது ரூபா லாபத்தில் காயை நம்ம நம்ம வயலில் ஒரு ஐநூறு தார் இருக்குன்னா ஐநூறு தாரையும் மொத்தமாக கொடுத்துட்டோம். ஏன்னா ஒன்று ஒன்றா வெட்டிட்டு போனோம்னா இன்னும் நம்மளோட பசி பட்னின்னு சொல்லிட்டு இதை தூக்கி நம்ம செமந்தோம் அப்படின்னா பெரிய சிக்கலில் மாட்டிக்கிடுவோம். அதனால் இந்த வருஷம் இது போதும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணி கொடுத்துட்டோம். எடுத்த உடனே யாருக்கும் லாபம்லாம் கிடைக்காது. அதில் உள்ள வேலையை ஃபுல்லாக பழகணும். நம்ம வாழையை வச்சு கிட்டத்தட்ட நாலஞ்சு வீடியோ போட்டிருக்கோம். நிறைய எல்லா விஷயமே அப்படி தான். முழு ஈடுபாடு, அதில் நிலச்சி நிற்கணும். ஒரு இடத்துக்கு வாரது பெரிய விஷயம் இல்லை, அதில் நிற்கிறது தான் பெரிய விஷயம்னு சொல்கிற மாதிரி விட்டுட்டு பயந்து போயிட்டோம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. வருங்கிற நம்பிக்கையோடு ஆரம்பிங்க. ஆனால் நல்லா பழகிட்டு ஆரம்பிங்க. கிட்டத்தட்ட பார்க்குறதுக்கு பச்சை பச்சைன்னு இருக்குன்னு நினைக்க வேண்டாம். பதினாலு வருஷம் உழைச்சிருக்கோம், நிறைய பழகியிருக்கோம். நம்மளே பதினஞ்சாவது வருஷம்தான் தனியாக அதாவது நம்ம இங்கே செலவு பண்ணியிருக்க ஒவ்வொரு ரூபாயும் என்னுடைய முதலீடு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னால் ஃபுல்லாகவே வீட்டில் அம்மா கொடுத்தாங்க, அப்பா கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம் இதில் இருக்கிற ஒவ்வொரு ரூபாயும் என் உழைப்பு, என் காசு. பல நாள் பசி, பல நாள் பட்டினியோடு சுற்றியிருக்கோம். அதுக்கான பலன் கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காதுங்கிற மாதிரி இப்போ விளைஞ்சி இருக்குது. பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஒரு நாளைக்கு இது பார்த்திங்கன்னா பழத்துக்காக நம்ம எல்லா வாழையுமே பழத்துக்கு, இது பழத்துக்குன்னு சொல்லிட்டு, அதாவது அந்த வாழையை பார்த்திங்கன்னா சிப்ஸுக்கு வெட்டிட்டு போவாங்க, அதில் சிப்ஸும் போட முடியும். அதனால் அது ஃபுல்லாக விளையணும், இதுவும் நல்ல விளைச்சல் வரணும். ஆனால் நமக்கு ஒரே நாளில் வெட்ட மாட்டாங்க. ஐம்பது ஐம்பது முடா, அதாவது ஒரு வண்டிக்கு அதிகமாக போகிறது அந்த சிப்ஸ் காய் போகும். இந்த பழத்தாருன்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பது ஐம்பது தாராக தான் வெட்டிட்டு போவாங்க. நம்ம கிட்ட நின்று ஒவ்வொரு தாரையும் எண்ணி கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்க வேண்டிதான். நம்ம வேலையை கெடுக்கலை, வேலையும் பார்க்குறோம். அங்கே இருக்கிற முதலீடை தான் இங்கே கொண்டு வந்து நிறைய நாள் பல நாள் கஷ்டம்னே சொல்லலாம். பல நாள் நம்ம சாப்பாடு இல்லாமல் பட்டினியாலாம் வேலைக்கு போயிருக்கோம். காலையில் சாப்பிட முடியாது, மதியானம் சாப்பாடு இருக்கும். சாப்பாடு இல்லாமல் இருக்காது, நமக்கு சாப்பிட நேரம் இருக்காது. ஏன்னா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அங்கே வேலைக்கு போக முடியாது. அப்படி ரெண்டு வேளை பார்த்து தான் இங்கேயும் வேலை பார்ப்போம், அங்கேயும் வேலை பார்ப்போம். கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காதுங்க மாதிரியா. பரவாயில்ல, அடுத்த வருஷம் இதை விட சிறப்பாக பண்ணுவோம்.